அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சிறப்பு சிறப்பு. கை தட்டு, முடி போடு பாப்பா, முடி போடு. உம்மால சூப்பரான பாரு. உம்மால டான்ஸ்னா தான் டான்ஸ். உம்மால அந்திரு பண்ணிட்டு நீ. உம்மால இதுதான் டான்ஸ்டா. உம்மால சூப்பர்.
எத்தனை உங்க அம்மால என்ன எங்க அம்மால நீ இழுக்கிற?
புது மாடல், புது மாடல். இப்ப டென்ட்ல போயிங்குது.
புரியல.
எவனா சண்டை வந்தானா கூட பாரு. 2024 போடா வாடாலாம் கேட்க தேக்கிடு.
ஓகே. ஆ ஆ.
அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. இப்போ 8 மணி ஆச்சு தான். உங்க மேல உங்க மேல என்ன உங்க மேல புது மாடல் போயிங்குது.
ஏய், இன்னொரு முறை உங்க அம்மால நீ கூப்பிட்ட ஒப்பனை இழுப்பேன்.
ஆ ஈசும்போ சும்மா தான் வெறுப்பா உட்காந்துக்கிறான் ஈசும்போ. அவனாவது ஜாலியா இருக்கட்டும், நான் என்ன பண்றது? நானா சொல்ல முடியும்
ஏய் போட போட கேவலமெல்லாம் பேசாதடா.
என்ன? பந்தியா அண்ணியா போய்கினேரு. மோ கிளம்பு, காற்று வரட்டும்.
ஆ வேணாம், உங்க அம்மால வச்சு செய்வேன்.
என்ன கிளம்பு செவரு மேய்க்கிறேன் நான் வைக்காதவே செய்வேன். நான்லாம் வேறு லெவலு. ஆ போ போ.
ஐயா வரங்க. அம்மா நில்லு. ஐயோ என்னம்மா?
என்னம்மா
அதுங்காட்டிமா நில்லு.
என்னாச்சு?
அங்க பாருங்க பணங்காரம்.
இங்க வச்சு பணம் காணுமா?
ஐயோ
இங்க வச்சு பணமா? Oh my God, oh my God. காலம் மாறிச்சுடா. வைக்கிற பணத்தை காலண்டா, காலம் மாறிச்சுடா. பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல.
அதே பாத்ரூம் குளத்துக்கா போயிருக்கும் வரும்.
யாரு?
பணம் பணம்.
பணம்.
ஆமா.
என்னடா என்னதான் சொல்ற?
என்ன ஏன்னா ஏன் நோட்டில் யாருக்கிட்ட?
பணம் எப்படி பாத்ரூம் போவோம்? காந்தி தாத்தா.
அவருக்கு வராதாண்ணா? எவ்வளோ நாள் அடக்கி நிற்பார், போயிருப்பார், வருவார். வயசாகி போச்சுலாம் மெதுவாக தான் வருவார். ஆனால் காந்தி தாத்தா ஒரு நாள் வந்து எங்கிட்ட அழுகுறாரு. டேய் உங்களுக்கெல்லாம் நான் நல்லது பண்ணட்டா, சுதந்திரம் வாங்கி தந்தனா. டே தூக்கம் கிடையாதுடா, சாப்பாடு கிடையாதுடா, சொக்கா கூட நான் போடலடா. டே உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தனே, அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போடல நான் ஆயுதுனாடா, உங்களை கேட்டனாடா. ஏண்டா போட்டுங்க, ஏண்டா போட்டுங்க, என்ன தூய்மை ஓயின் சாப்பிட போறாங்கடா, அசிங்கமாக்குதுடா எனக்கு. நானே சரக்கு அடிக்கிற ஆளாடா. ஏ எங்க அண்ணன் வச்சு நீ எண்ணிங்கிறானுங்கடா. அது இல்லாத கோயில் உண்டியில போட்டு காத்து வராம இருக்கிறான்டா. அது இல்லாத பொம்பளையா தூக்கி தூக்கி இங்க வச்சுக்கிறாங்க அப்படின்னு ஐயூரா தேம்பு தேம்பு.
யாரு?
காந்தி தாத்தா அந்த நோட்டே தலையில கீஞ்சி போச்சு.
போடாங்கோ. ஏ ஏன் செல்லல?
அவர் ஐதாரில் நோட்டு நஞ்சு சா கீஞ்சிச்சு.
அடாடா, கொஞ்சம் ஏமாந்தா எரும மாடு ஏரோப்ளேன் ஓடுதுன்னுவியே.
எங்க ஆயாவோ ஓட்ட சொல்லாது, ஓட்டாதா?
இவ்வளவு லென்த்தா பேசணும்னா இந்த கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்றேன்னா
கம்பி கட்டாம டேங்கு கட்ட முடியும். ஆ
நீ தாண்டா எடுத்துக்கிற, நீதான்.
எப்பா இவன் ஆளை பார்த்தா பிடிக்கிறா, ஆனால் சீ அடி சவுந்துலான்னு நினைக்கிறேன்.
ஆமா,
கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கிறான் நான் எத்துன்னு. ஆமாம், எங்கிட்டம்மா இருக்குது வாமா.
ஏன் அந்த திருட்டு வேலை?
திருட்டு இல்லைம்மா, திருட்டு இல்லை, அது அப்படி சும்மா ஏற்று வச்சேன்.
ஏன் ஆ சும்மா என்ன எடுக்கிறது?
காற்றுல அடிச்சு மூட போகுதுன்னு.
ரொம்ப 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 காத்துல அடிக்குது.
சரி வா, காற்றுல அடிக்குதோ கீத்துல அடிக்குதோ ஏதோ வெத்தா கோட்டை காசுன்னு பார்த்தேன் போச்சே.
ஐயா, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் மட்டும் வாழ.
ஆ அப்பா
வாழவே கூடாது.
நெஞ்சம் பொறுக்கவில்லையே இந்த நிலக்கட்ட மனிதரை பார்க்கையிலே எனக்கு நெஞ்சம் பொறுக்கவில்லையே.
உனக்கு நெஞ்சு பொறுக்காது. இன்னும் கொஞ்ச நேரம்.
எனக்கு நெஞ்சு பொறுக்கலாம் உனக்கு?
எனக்கு இல்லையே.
சரி விடு.
போடு போடுறா. ஆமா ஆமா அவுத்துட்டாங்கிற.
இல்ல பாய்க்கல துட்டு தரமாட்டேன்.
எனக்கு கேலி பண்றான் இவன் ரொம்ப.
நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொன்னா துட்டு தருவேன்.
நான் என்னடா
கேட்கற கேள்விக்கு பதில் சொன்னா துட்டு தருவேன்.
என்ன சொல்லுப்பா.
ஆ சரி, நான் கேட்கற பதில் சொல்றியா?
அக்குவா நானு சொல்லுப்பா.
சரி, ஒரு சைக்கிளில் நீ எத்தனை பேர் ஏற்று?
ஏ மொட்டையா உனக்கு?
ஆமாம், முடிய வரல. நான் அன்னாடி இளநீர் சாப்பிடுவேனா, அது வயிக்கு மாரி ஆயிடுச்சு.
ஆ
அதுதான் அதிகமாக இளநீர் சாப்பிடக்கூடாது,
ஐயோயோ என்னடா பைத்தியக்காரியா ஆக்கிடுவியா? ஐயோ குத்திக்கிட்டா.
மென்டலாகவே ஆக்கிடும். நீ குத்திக்காத வேலைக்காரன் நான்.
ஓ
சாரி இல்லைம்மா இல்லைம்மா, சாரி சாரி மா, தப்பா நினைக்காத.
சொல்லு.
உன்னை ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொன்னால் உனக்கு துட்டு உனக்கு இல்லை எனக்கு.
கேள்வியா?
ஆமாம்,
கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இப்போ நான் எழுப்புகிறேன், முடியல நீ எழுப்பு கேள்வி.
ஏ சொல்லு.
சரி, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றி போவ?
சைக்கிள்னா
மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அடாடா பசு மாட்டை கட்டி கறக்க போறே.
ஒன்றும் கறக்க வேணாம், நீ மாட்டெலாம் கறக்க மாட்டேன்.
ஒரு சைக்கிள்ல எத்தனை பேர் நீ ஏற்றி போவ?
ஆ ஆ மூணு நான் 4 பேர் ஏற்று.
4 பேர்.
ஆமாம்
4 பேர் உன் சாமாத்தியம் 4 பேர் ஏற்றுவேன்.
ஆமாவா?
பைக்கில் கூட 10 பேர் ஏற்றுவான், 15 பேர் ஏற்றுவான், அவன் சாமாத்தியம்.
ஆ
ஆனால் அதே சைக்கிளை நான் எத்தனை பேர் ஏற்றுன்னு தெரியுமா?
எத்தனை பேர்?
உன் மேலே 19 பேரை ஏற்றுவேன் நான் ஒரு சைக்கிளை மேலே விட்டேன்னே 19 பேரை ஏய் நான் ஏற்றுவேன்.
ஏ 19 பேர்.
ஆனால் நாளைக்கு தெரிஞ்சு நீ அவன் ஏற்றுக்கிறானோ.
ஏண்டா ஒரு பொய் சொன்னாலே பொருந்துற மாதிரி சொல்லணும்.
உண்மையை சொல்கிறேன்.
சரி சொல்லு. கணக்கு கரெக்டாக வரணும்.
சைக்கிள் ஓட்டி மோத்த நான் ஒரு ஆள்.
கணக்கு கொஞ்சம் கரெக்டாக வரணும்ப்பா.
அதெல்லாம் வருமா என்கிட்ட வருமா?
ஆ
சைக்கிள் ஓட்டி மோத்த நான் ஒரு ஆள்.
நான் எதுக்கு சொல்கிறேன் தெரியுமாப்பா? ஆ
அப்பாவா நான் உங்கள் அம்மாவை வச்சிருந்தேன்னா அப்பான்றா உங்க வாயால் கூட வச்சு உங்கள் அம்மாவை வச்சுக்க மாட்டேன்.
ஐயா ஐயா சொல்லு.
ஏமா சந்தோஷமா சிரிக்கிறாங்க.
நீ மூடு. சொல்லுப்பா.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
ஆ அதான்
எதில் சொல்லு.
சைக்கிள் ஓட்டி மாத்த நான் ஒரு ஆள்.
நீ ஒன்னா, நீ கூட கணக்கா? ஆ சரி சரி.
ஆமா, பின்ன நான் இல்லாதவா? உன்னை எத்தனை பேரை ஏற்றணும்?
இன்னும் 18 பேர் வரணும்.
இன்னும் 18 பேரை ஏற்றணும்.
ஆமா.
ஐயோ, நான் ஆள் வல்லுது, ஆள் விட்டேன்.
ஆ அடாடா நடிக்கட்டா நீ.
ஆமா, அதனால தான் சிவாஜி சேர்த்துட்டாரு.
ஆ
ஓ, முன்வீல்ல காத்துக்குதான்னு பார்க்குறேன்.
வீலெல்லாம் அப்படிதான் பிடிப்பேன்.
நாங்கள் எப்பவுமே முன்வீல்ல பார்க்க மாட்டோம், பின்வீல்ல தான் பார்ப்போம், காத்து கீதா இல்லையான்னு.
ஏ
சரி, சைக்கிள் ஓட்டி மாத்த நான் வரேன்.
உங்களோட சைக்கிளுக்கு இது பெல்ல காணோம்.
பெல்லு தானே என் சீட்டுங்க உக்காந்துங்க, இது அடிக்கிறியா
ஆ
கட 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 கடன்னு அடிக்கும்.
கேளு.
சீட்டிங்க உக்காந்துக்கிட்டே கணக்கன்னு அடிக்கணும், வெளியே இருந்தா எப்படி அடிக்கும்?
சொல்லு சொல்லு. ஏ சொல்றேன்.
சரி, சைக்கிள் ஓட்டி மொத்தனா ஒரு ஆள், உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்?
நீ ஒண்ணு. 18 பேர் வரணும்.
இன்னும் 18 பேரை ஏற்றணும்.
ஆமா,
முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9 என்ன ஒரு சேர்த்தா உன் மேலே 19 பேர் ஏற்றி மாட்டி.
18 19. நீ ஏத்து விடா.
நான் காலைல எத்தனை பேர் ஏற்றுக்கிறானோ?
டே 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 சொல்ற
எப்பா
மேல பட
இங்க பாரு, அடிச்சுட்டு அடிச்சுக்கினே இரு.
சொல்லுவியா? ஆ அடிச்சுக்கினே இரு, அடிச்சுக்கினே இரு.
ஆமா,
அவர் என்ன பாவத்தை பண்ணார் ராஜா? எப்பா
கோவிந்தா, ஏன் அந்த வேலை?
அவர் சேர கஷ்டம் பேசுகிறார் அவர்.
நான் என்ன சொல்றேன், நான் வடக்கத்தோட பேசணும், புரியுதா?
ஆ ஆமா, நீங்கள் ஒரு 9 பின்னாடி ஒரு 9 என்ன பின்ன பின்ன வேறு எப்படி?
ஆ டே டே, நான் நாக்கு அடிக்கணும் பேசுறது போறம்போக்கு.
ஆ புறம்போக்கு தான்மா, நான் உண்மையிலே புறம்போக்கு தாங்கிறேன் தெரியுமா?
ஐயா
என்னை எவனும் கேள்வி கேட்க முடியாது. எவனா சண்டை போட்டானா எதுவுமே இன்னொரு ஊரில் கட்டிக்குவேன்.
அம்மா
வேறு எவனும் கட்ட முடியாது, பட்டாளுக்குறம் கட்ட முடியாது. கார் முன்னே அங்கே தான் கிடக்கணும்.
ஐயா நான் வரேங்க, ரொம்ப நன்றி. இன்னொரு முறை வாய்ப்பு அப்படி இப்படின்னு கொடுங்க.
துட்டு வேணாவா?
ஆமா இல்ல,
ஒரு நாள் நீ தான் வந்துடுற, நான் தான் விட்டுறேன்.
ஆமா
அப்படியே எத்து போனால் கூட நல்லா தான் இருக்கும்.
ரொம்ப விட்டுற நீ.
என்ன பண்ணுறது? பொண்ணுமா பொண்ணே வரல,
ஆமா கொடுங்க, எனக்கு டைம் ஆகுது, நான் ப்ரோக்ராம் போகணும்.
எதுவுமே வரல எனக்கு. நீ
சரி வீடு.
அம்மா நில்லு.
அன்புசால உலக பெருங்குடி மக்களுக்கும்
ஏன் நிக்க சொல்லிட்டாரு?
என்ன மயக்கிட்டான் தாலியா?
என்ன
அரச உலக வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம்.
மயங்கிட்டானா? வீந்துட்டான் மண்ணு.
என்னங்க?
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடலரசி பாராட்டி இந்த முத்தாரத்தை நான் பரிசாக
ஓகே ஓகே.
எப்பா
அளிக்கிறேன்.
எனக்கா?
இந்த ஆள் கஞ்சி பிசினார் 5 நிமிஷம் தான்
எனக்கா?
உனக்கே
கேட்டு குத்துட்டான், வீந்துட்டான்.
எனக்கேவா?
அப்பா, அந்த முத்தாரத்தை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்க நீங்க?
அம்மா, அவள் இசையால் மலரை மயங்க வைக்கக்கூடியவள்.
இது அடுத்த கை ஒரு சுண்ணாம்பு காட்டார் போல.
அதனால யாருடைய முத்தாரம்?
அந்த முத்தாரம் யாரு தெரியுமா? உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டால் அவளுடைய முத்தாரம் இது. அவளிடத்திருந்த நம்மிடத்திருந்தன.
பத்தாம் பால் சொல்லிட்டு இருந்தாலும்
என்னுடைய தாய் முத்தாரத்தை கைட்டி ஒரு நாட்டிக்காரி கொடுக்குறீங்களா? அதோட எதனா பணத்தை கொடுக்குறதானப்பா?
நாட்டியக்காரன் கேவலமா பேசக்கூடாது.
ஏப்பா
இசைக்குறுகார் எதற்குறுகார். இவளுக்கு எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா?
உருவிட்டாரு.
இவளுக்கு எத்தனை பேர் இருக்கும்போது நீ எதுக்கு கொடுத்த?
மக்கள் மத்தியிலே இருக்காங்கம்மா, உனக்கு தெரியாது.
நான் நாங்களாமா தர முடியும்? என்னம்மா பேசுகிறேன்?
நீ சின்ன சிறிய அனுபவம்.
எத்தனை பேர் என்ன சைடு பாரு.
ஐயா, இது விலையை உயர்ந்த முத்தாரமா?
அம்மா, விலை மதிக்க முடியாது.
ஆமா, இதெல்லாம் எங்கதான் கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ ஆ எங்க?
ஒரே இடத்த தான் கிடைக்கும். செய்யாறு மீனாட்சி சோறுல கிடைக்கும். 30 ரூபாய், 30 ரூபாய், 30 ரூபாய்,
எவ்வளோ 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 எவ்வளோ?
விளங்காதவனே விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்த அந்த கஷ்டம் தெரியும்.
30 ரூபாய். என்ன? ஆ
நீ ஓசல்ல போறவ நீ.
ஓ
ஏங்க 30 ரூபாங்க. ஆ கரெக்டாக சொல்கிறாரு பாரு.
இதன் விலை 30 ரூபாய், 30 லட்சம். இது
30 ரூபாய் தானா?
ஆமாம், அடிச்சுட்டாம்பா, பல்ட்டி அடிச்சாம்பா.
விலை மதிக்க முடியாத 30 லட்சம் இது. எனது மனைவி
என்னங்க 30 ரூபான்றீங்க, அப்புறம்
30 லட்சம் இது.
சரி விட்டு, இதான் ஒன்று வாங்கிட்டானா
ஃபர்ஸ்ட் 30 ரூபாய் நீங்களே.
ஆமா, 30 ரூபாய் ஒண்ணுதான், 30 லட்சம் ஒண்ணுதான்.
தான் சொல்லுவோம். தம்னு
ஒரு ரூபாய் 1 கோடி என்று.
ஒரு லட்சத்தை வந்து ஒரு ரூபான்னு தான் சொல்லுவோம்.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், உனக்கென்ற கெஸ்ட் ஹவுஸ் காத்திருக்கிறது.
ஆ ஆ ஓகே. எனக்கு ரூம் போடுறீங்களா?
மண்ண ரூம் போட்டாம்பா, மண்ண ரூம் போட்டான்,
ஐயோ அப்பா, அவங்கள எதுக்காக நம்ம அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
அம்மா
போட்டாம்பா ரூம்ப
இது வந்தாரை வாழ வைத்த நாடு, வந்தாரை விரட்டடித்த பழக்கம் அல்ல.
ஐயோ ரூம்
பாய் வச்சுனாடா.
இவள் இசையால் வாழ வைத்த நாடு. விளங்காதவன
ரூம் போட்டு குத்துக்கிறீங்க எனக்கு.
அட்ரா அட்ரா
இசையால் பலர் மயங்க வைக்கக்கூடியவன். உனக்கு அனுபவம் கூடாதுடா.
அதனால அப்பா பாக்குறவங்களாம் எவனா தவறா பேசுவாங்க.
அந்த பொண்ணு உஷாராயிடுச்சு.
நீ நினைப்பதுதான் தவறு. நீ சின்ன தெரியவ, உனக்கு ஒன்றும் தெரியாது.
நான் சொல்றத கேளுங்க, வேணாங்கப்பா.
நான் சொல்றதை நீ செய்.
நைஸா தெத்துறான் பாரு.
நீ உணவருந்து ஓய்விடு, போ, ஓய்வெடுத்தலாம் போ.
பெரிய பேசும்போது
அவ்வளோதான் இருந்துட்டான் மண்ணன்.
போ. அப்புறம் மாமா ஐயா ரொம்ப நன்றிங்க.
அம்மா, மிக்க மகிழ்ச்சிமா.
எனக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்குறீங்க. கொஞ்சம் ஏசி கிசி எல்லாம் ஃபிட் பண்ணி விட்டுறீங்க.
அவ்வளோ மொத்தம் பிட் பண்ணிருமா.
எல்லாம் இருக்கு உனக்கு.
பின்னாடியா முன்னாடியா?
ஏசி என் ரூம்ல
ரூமில் தான் முன்னாடியா பின்னாடியா?
முன்னாடி பின்னாடினா
ஆமா, ரூமுன்னா வாட்ச் வீடு ஒன்று இருக்கும், பின்னாடி வாட்ச் வீடு இருக்கும்.
வாசப்பில் போட்ட எங்கடா போறது?
எங்கடா போ? சரி விடு, உனக்கு என்ன ஒன்று கேளு, எல்லாத்தையும் நான் தான் செய்யணும்.
ஐயா ஐயா எந்த ரூம்? எந்த ரூமு?
அது நாங்கள் ஆட்டுறப்போ
இல்ல இல்ல, இவர் என்ன நாடு?
ரூம்பு தானே.
அவர் அந்த நாட்டுக்கு கூப்பிடுறாரு.
இதுதான் முல்லைநாடு பேரரசு.
அங்கெல்லாம் நான் வரலங்க.
ஆமா.
பேரரசு
இவர் முன்னாடி புக் பண்ணிட்டாருங்க.
எங்க நாட்டுக்கு வந்தா எல்லாத்தையுமே நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஐயோ உன்னை பார்க்கும்போது நீ எல்லாத்தையும் செய்வனு
எப்படி செய்யணும் வந்துப்பார்.
மூடுற வாய. ஐயா இவர் எனக்காக கெஸ்ட் ஹவுஸ் தந்திருக்கிறாரு. ஒரே ஒரு ரூம் மட்டும் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் வேணும்.
மோ உனக்கு இல்லாத தினமாக்குதே, நீ கேளு, எல்லாத்தையும் செய்ய போறது நான்.
என்னன்னா?
நீ கேளு கேளு கேளு.
சரி சரி, நீங்க தான் காவல்காரரா?
ஆமாம்மா, எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்.
சரி சரி,
அவர் துட்டு மட்டும் தான் கொடுப்பாரு, மொத்தம் நான் தான் செய்யணும்.
ஓகே ஓகே. இல்ல ப்ரோ,
ஆ புரோவா? ஏ புரோ, நான் ஜாயிட்டு போறதானே
ஏ ப்ரோ நான் சகோதரரா ஜாக்கெட் உள்ள போறது அது இல்லைங்க.
சார்மா தெரியாதும்மா, மீனிங் புரியல. சரி ஒரு
எனக்கு இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருந்தா ஓகே.
ரெஸ்ட் ரூம்னா ஆட பாத்ரூம் தானே, இந்தியன் பாத்ரூம் அருமையாக இது பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன்.
பாத்ரூம் ஆ
பாத்ரூம் போ, அங்கேயே சாப்பிடலாம், அங்கேயே தூங்கலாம், அங்கேயே போகலாம்.
ஏன்
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
எனக்கு இந்தியன் வேண்டாமே, எனக்கு வெஸ்டர்ன் கொடுங்களேன்.
வேற என்ன? ஓ, முட்டி போட்டு உட்கார முடியல, முட்டி வலிக்குது, இப்படியே உக்காந்தே போகணும்.
ஆ ஆமா. ஆ எப்படி?
உனக்கு அதை விட ஒசி புது மாடல் நேத்தா நெட்டில் பார்த்தேன்.
ஓ my God.
அதனால ஆர்டர் பண்ணிட்டு அமெரிக்காலேருந்து ஹெலிகாப்டர் வந்துங்குது.
ஆ
நாளைக்கு பாத்ரூம்ல மாட்டி விட்டுறேன். எப்படி தெரியுமா? நீ முட்டி போட்டு உட்கார வேணாம், இப்படி உக்காத்தால முக்க கூட தேவையில்ல.
ஆ ஆ ஆ ஆ.
அவர் போய் நின்னா பைப் ஒன்று வரும், அதை வச்சு நான் டர்ரு நிற்கும், காற்று மூலியம், காற்று மூலியம் டர்ரு.
அது உனக்காகவே தயாராகி வருது, உனக்காகவே.
டேய்
உன்னை வச்சு தான் திருப்பவே பண்ண போறேன்.
பழுப்பு எப்படி
அசிங்கமா கேப்பேன்.
ஏ
அட வாங்கி துண நாயே.
எந்த பேர் கோச்சுனா வாங்கி தான் சாப்பிடணுமா?
அட உங்க அம்மா தாலி அறக்கோ.
அர்த்தர் சுத்தமாக எங்கள் அப்பங்காரன் பிடிக்கல. அர்த்தர் ஒரு கோட்டை வாங்கினாலும் கம்யூனிட்டி அவனே பிடிக்கிறான், எனக்கு தரவே மாட்டேன்றான்.
டேய் யாரு?
எங்கள் அப்பங்காரன் தான், நான் வாங்கினா மட்டும் வாங்கிக்கிறான். நைட்டி தேவையில்ல, அவன் தேவையில்ல, வேணாம் வேணாம்.
இது ஒரு குடும்பம்.
எனக்கு அப்போ அந்த அப்பங்காரனை டைவர்ஸ் பண்ணு, இன்னொரு அப்பனை வச்சு.
ஏ டிரைவர் புரியல புரியல.
அந்த அப்பன் எனக்கு தேவையில்ல, டைவர்ஸ் பண்ணு, இன்னொரு அப்பனை வச்சு.
ஏண்டா அப்பப்பா அப்படம் மாத்தத்துக்கு என்னடா இது?
ஏன் இஷ்டம் வெள்ளைக்கார மாத்தல?
நான் வடக்கத்தோட பேசி எவ்வளவு ஆண்டோ
ஆ இதை தான் செருப்பு போட்டு போகிறாங்க, அது அடுத்த விஷயம் வேற செருப்பு மாற்றல.
அது வேறடா.
எல்லாம் ஒன்று தாம்மா, உலகத்தில் இருக்கிறது எல்லாம் ஒன்று தான். அது பாரு, ஒன்று சரியாக மாட்டில் மாட்டி விட்டு போனாங்க பாரு, அது மாதிரி தான் பாரு, சரியா உக்காரல.
சரியா மாட்டிப்போம்மா.
எவ்வளவு ஆண்டோர்கள் சான்றோர்களா இருக்கிறாங்க.
மாத்திரு.
என்ன வார்த்தை அப்படி யாரும் வரல.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள். அல்ல விடு.
என்ன வார்த்தை பேசணும் ஏது வார்த்தை பேசணுன்றது நாகரிகத்தோடு பேசு. புறம்போக்கு இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
யாருக்கு?
வாழ்ந்தா ஒழுக்கமா
தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா பிரதர், தண்ணி குடிப்பா.
ஐயோ, எப்பவுமே எவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தா
பிரதரா?
அது மெயின் அர்த்தம்.
தண்ணி கொடுக்காதீங்க.
ஏன்
ஏற்கனவே ஆட்சிங்க இது போய் ஆட்சிங்கன்னு பூடும். தண்ணி கொடுக்காதீங்க, பேனை போட்டு விடுங்க. அப்படி வெளியே பார்த்தீங்கன்னா குட்டாத்து வச்சிருக்கோம். அதெல்லாம் சுத்தி நின்று சாவடிச்சிடாதீங்க. எவனா ஒன்னா சுத்தி நின்று அவனை சாவடிச்சிருங்க.
தண்ணி
அவனே கிளியில செத்து ஆனு வேணா போட.
தண்ணி வேணுமானவா?
எப்பவுமே எங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனா ஒருத்தர் ரெண்டு பேர் பாருங்க, எட்ட நின்று பாருங்க. அவன் ஜனத்தை பார்த்தோன்னா ஆண் பூத்து பயத்திலே பூத்தது.
இல்ல நான் கேக்குறேன், நான் ஒழுக்கணவனே உனக்கு நான் நெஞ்சு வலி,
உன் பகச்சிட்டில் நான் தானே கேட்கிறேன், எனக்கு வராது யாருக்கு வரும்?
உனக்கு இதுக்கப்புறம் நெஞ்சு வலி வராது, செத்துருது.
அப்பா
ஐயா வரங்க, ஐயா வரங்க, ரொம்ப நன்றிங்க, வரேன்.
பார்க்க போகிறேன்.
ஐயா ஐயா இன்னொரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பு இல்லை, தேங்காய் போய் தரம்போ.
சரி.
இரு.
இருமா, என்ன எத்தனை வர ரொம்ப நேரமா நின்னுங்கிறாரு.
இந்த நல்ல நேரத்திலே
சொல்லு.
திருப்புலியானத்தை சேர்ந்த இருப்பா போட்டும் இருப்பா தர்மதுரை அவர்கள் இதோ எங்க முதலாளிக்காக, இத சாருக்காக அவருடைய நண்பர் அடிக்கடி பாப்பாரு.
தர்மன் தர்மன் பாப்பார் தான்.
அப்புறம்
ஏய்
வந்து வந்து போவாரு.
இத போறது உன் அக்கௌண்ட் ஏடிஎம் கார்டு கொடுத்தா கூட ஓகே இல்ல?
நாளைக்கு தருவாருமா, காலைல
ஐயா வரேங்க.
ஏற்கனவே 4-5 குத்து மாட்டிக்கிறாங்க.
வாங்கிக்கலாம்.
போ, சரி போமா, போ போ. சரி
ஐயா, தங்களுக்கு கண்ணுக்கு செவிக்கு விருந்து எடுத்து விட்டது. சிறந்த உணவு இருக்கிறது, நீங்கள் உணவருந்து ஓய்வெடுப்பார்.
புறப்படுகிறேன்.
நாங்கள் சென்று வருகிறோம். வாங்க ஐயா போலாம்.
போய் வாங்க, போய் வாங்க.
தளபதியாரி, நமது முப்பெரு விழா மிக சீரும் சிறப்பு நடையாற்றி விட்டோம்.
அண்ணா, உண்மை
வந்த விருந்தினருக்கு உண்ண உணவு, உடுக்க உணவு, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடும்.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சீக்கிரம்.
புறப்படுங்கள்.
சூப்பர். ஏய்
நாம் போட்ட வலையில் சிக்கிவிட்டால் மணிவரி நாட்டு மன்னன் மணிமாற.
மன்னர், ஆமா, நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் நடந்து போச்சு.
அருமை, உண்மை
மாலை கேட்டு குடுத்துட்டான், தங்க இடம் குடுத்துட்டான், நமக்கு வேலை ஈஸி ஆகிட்டான்.
முடிந்து விட்டது.
இனிமே தான் ஒவ்வொரு காயா நவுத்தணும்.
அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வார்.
அது
ஆனால் சாருமதிக்கு உறுதுணையாக இருக்க நான் சொல்வது போல் செய்துவிடு.
நான் என்ன செய்யணும் சொல்லு சொல்லு.
வா, இவ்வளவுதான்.
வெற்றி.
புறப்படு.